CM துரை ஆனந்த் தலைமையில் இல்லந்தோறும் ஸ்டாலினின் குரல் நகர் பகுதிகளில் திண்ணை பிரச்சாரம். நட்சத்திரக்குறி மாண்புமிகு கழக தலைவர் ஆணைக்கிணங்க மாண்புமிகு தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை அமைச்சர் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் நட்சத்திரக்குறி KR பெரிய கருப்பன் அறிவுறுத்தலின்படி சிவகங்கை சட்டமன்ற பொறுப்பாளர் அண்ணன் நட்சத்திரக்குறி முருகவேல் ex-MLA நட்சத்திரக்குறி கழக மாநில விவசாய அணி துணை அமைப்பாளர் மேற்பார்வையில் நகர் மன்ற தலைவர் நட்சத்திரக்குறி CM துரை ஆனந்த் நட்சத்திரக்குறி தலைமையில் இல்லந்தோறும் ஸ்டாலினின் குரல் என்னும் முன்னெடுப்பின் கீழ் இன்று சிவகங்கை நகர் பகுதியில் பாகம் எண் 107 முதல் 116 வரை உள்ள பகுதிகளான மதுரை முக்கு, காந்தி வீதி, கோர்ட்டுவாசல், சந்தைக்கடை, திருப்பத்தூர் ரோடு பகுதிகளில் வீடு மற்றும் கடைப்பகுதிகளுக்கு சென்று திண்ணை பிரச்சாரம் செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் பாக பொறுப்பாளர்கள் ஜெயகாந்தன், விஜயகுமார், சதீஷ்குமார் மற்றும் நகர் மன்ற தலைவர் கார்கண்ணன், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் மற்றும் அரசனூர் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வராணி ஐயப்பன் மற்றும் கழக பேச்சாளர் தமிழ்பிரியாவேங்கை பிரபாகரன், நகர் மன்ற உறுப்பினர்கள் ராஜபாண்டி, விஜயகுமார், செந்தில்வேல் பாண்டி, ராமதாஸ், ஆயுகான், சிஎல் சரவணன், மதியழகன், கார்த்திகேயன் மற்றும் வட்ட கழக செயலாளர்கள் ராஜா சர்புதீன், RT Sekar, Sethu, Shanmugam, Sekar, காட்டு ராஜா, மகளிர் அணி ஜெயந்தி, இந்திரா மற்றும் நகர் கழக நிர்வாகிகள் மற்றும் பகுதி சார்ந்த அனைத்து பாக முகவர்கள் BLA 2 BLC மற்றும் வட்டக்கழக செயலாளர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இந்த சும்மா கொடுங்க.